ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள் நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி போற்றி. இருபத்தஞ்சி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பனிரெண்டாம் நாள் வியாழக்கிழமை தேய்பிறை பிரதமை திதி காலை ஆறு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு துதியை திதியாகும். விசாக நட்சத்திரம் இரவு இரண்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு அனுச நட்சத்திரமாகும். வியாகதா நாமயோகம் இரவு நாலு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு வரியன் நாமயோகமாகும். தைத்துலா கரணம் சித்தயோகம் நாள் முழுவதும் இன்று. நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று உள்ள நாள். விவாக சக்கரம் மேற்கு, வாரசூலை தெற்கு, யோகினி மேற்கில். நாள் திதி நட்சத்திரம் யோகம் கரணம் இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கமாகும். இன்று மீனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகும். துதிய திதி சூனிய ராசிகள் தனுசு மீனமாகும். குருவுக்கு திதி சூனியமாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஒம்பது மணி முதல் பத்தரை மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். மேலூரை காணிக்க, ஆடை வாங்க, கடன் தீர்க்க இன்று நல்ல நாள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.